Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கந்தபுராணம் முருகனின் அழகு, வீரம், பராக்கிரமம் என அனைத்தையும் கொடுக்கும் பொக்கிஷம். அதை இயற்றியவர் அருளாளர் கச்சியப்பர். அந்த அற்புத பயணத்தில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு பயணிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. கணபதி காப்பு முதல் ஒவ்வொரு படலமாக பார்த்து இந்த கந்தபுராணத்தின் சுருக்கத்தையும் நாம் ரசித்து இப்பொழுது முதல் காண்டம் எப்படி கம்பராமாயணத்தில் காண்டங்களாக பிரிக்கப்பட்டனவோ அதுபோல கந்தபுராணத்திலும் இவைகள் காண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் முதல் காண்டம் உற்பத்தி காண்டம். அதில் நாம் அற்புத பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கும் முதலாக நாம் முழுமுதற் கடவுள் நம்முடைய தடைகளை தகர்க்கும் வேழமுகத்தனை வணங்கி தொடங்குவோம். திகட சக்கர செம்முகம் மைந்துளான், சகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம் என அந்த பெரிய யானை வயிற்றனை அவனை வணங்கி நாம் இந்த இளைய களிறு அவருடைய அந்த அற்புத காதைக்குள் அந்த வரலாற்றுக்குள் செல்வோம். அது என்ன இளைய யானை அப்படின்னு சொல்லிட்டேமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கந்தர் அலங்காரத்தில் முதல் பாடலை பெரிய களிறுன்னு குறிப்பிடுவார். யாரை? பிள்ளையாரை அருணகிரியார். அப்ப அண்ணா பெரிய யானைன்னா தம்பி யாரு? சின்ன யானையா தானே இருக்கணும். பொதுவா சின்ன யானைன்னா நமக்கு ஒரு வண்டி தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இனிமே சின்ன யானை சொன்னால் முருகப்பெருமானும் நம்முடைய ஞாபகத்திற்கு வர வேண்டும் என்ற அற்புதமான சிந்தனையோடு உற்பத்தி காண்டத்திற்கு வரலாம். கற்பனை முதலிய கடந்த கண்ணுதல் தற்பர நினைகள் தக்கன் தன்னிடை பற்பகல் வளர்ந்து அவன் பயந்த மாதென சொற்படு நாமமும் சுமந்துள்ளேன் யான். அதாவது தாட்சாயணி, எனக்கு தாட்சாயணின்ற பெயர் பிடிக்கல, அது எனக்கு சுமையாக இருக்கின்றது, பாரமாக இருக்கின்றது என்று சிவபெருமானிடம் சொல்ல சிவபெருமான் கூடகமாக சிரித்தான். எதற்காக? அவர் யோசிக்கின்றார், தக்ஷனுக்கு தானாக சென்று பார்வதி பிறக்கவில்லை. சில சமயம் தானாக இறைவனே ஒரு பெற்றோரை அவர்களே தேர்ந்தெடுத்து பிறப்பார்கள். ஆனால் இங்கே தக்ஷனின் மகளாக தக்ஷன் வரமிருந்து அந்த மகவினை மகளினை பெற்றான். யாரை வணங்கினான்? சிவபெருமானை. ஆனா எதனால்? இந்த உலகமே போற்றும் பிறப்பிலி இறப்பிலி என்று பெற்றோர்களும் யாருமே இல்லாது அனாதியாக அந்த ஆதியன அனைத்திற்கும் முதலாக ஊழி முதல்வனாக இருக்கும் சிவபெருமான் என்னிடம் ஏதாவது கேட்டு வாங்கணும்.
யாரு? உலகத்தை படைத்து இந்த உலகத்திற்கே காரணமாக இருக்கும் பரம்பொருள் என்னிடம் ஏதாவது கேட்க வேண்டும், அதனால் அந்த உமாதேவி எனக்கு குழந்தையா பிறக்கணும்னு கேட்கிறார். அதுல என்ன ஒரு அழகான விஷயம். ஆனா அவருடைய தவ வலிமை இறைவன் அருளி செய்தார். தவம் பண்ணும் பொழுது அதுல ஒரு நல்ல ஒரு நோக்கம் தான் இருந்தது. இறைவா நீ என்கிட்ட வாங்கணும், நான் உனக்கு கொடுக்கணும். இருக்கும் இல்லையா, கிருஷ்ணர் குழந்தையா பிறந்தா நமக்கு அவரை கொஞ்ச வேண்டும், சோறு ஊட்ட வேண்டும்னு இருக்கும். நம்மை காக்கும் கடவுள் திருமால், அவருக்கே நாம் உணவு கொடுக்கின்றோம் என்ற இருமாப்பா இல்ல. அப்ப குழந்தையாக கிருஷ்ணனை அனுபவிக்கின்றேன். அது போல ஒரு நல்ல ஒரு சிந்தனையோடு தக்ஷன் யாகம் செய்தான். ஏன் இந்த உமாதேவி இவனுக்கு மகளாக பிறந்தாள், எதனால இவர் பிக்ஷை எடுப்பார்னு பாத்தீங்கன்னா, கன்னிகா தானம்னு ஒண்ணு பண்ணுவாங்க திருமணம் பொழுது. அப்ப மாமனார் தன்னுடைய மகளை கன்னியை மாப்பிள்ளைக்கு தானமாக கொடுப்பார். தானம் வாங்குபவரின் கை கீழே இருக்கும், கொடுப்பவரின் கை மேல இருக்கும். அந்த ஒரு நோக்கத்தோடு சிவபெருமானே இந்த தக்ஷனிடம் யாகம், அதாவது யாச்சகம் தானம் பெற்றால் எவ்வளவு பெரியவன், உலகத்திற்கு முதலாக இருப்பவனே என்னிடம் யாசகம் பெற்று விட்டானே அப்படின்ற பெருமை வந்துவிடும். அதனால் தேவியை மகளாக அவன் கேட்டான். யாகம் நடத்தினான். யாகத்திற்கு இறைவனை அழைக்கவில்லை, தேவர்களை அழைத்தான். இதை தட்டி கேட்க, அது மட்டுமல்ல, தந்தை என்ற பாசத்தோடு இந்த சதிதேவியானவள், ஆனால் உலகத்தாரால் தக்ஷனின் மகளாக இருந்ததால் தாட்சாயணி என அழைக்கப்பட்டவள் அந்த வேள்விக்கு செல்கின்றாள். அங்கே வராதே என்று சொல்ல ஒவ்வொரு புராணங்கள் ஒவ்வொரு விதமாக சொல்கின்றது. அங்கேயே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டாள். அங்கே அவள் உயிர் பிரிந்து விட்டது. இன்னொன்று மறுபடியும் சிவலோகம் வந்து சிவனோடு சில வாதாடி விட்டாள். அந்த வாதாடி விட்ட பிறகுதான் அவள் உயிர் பிரிந்தது. சில புராணங்கள் அங்கேயே தன்னை அக்னிக்கு இரையாக்கி கொண்டாள் என்றும், சில புராணங்கள் இறைவன் அவள் இறந்து போன உடலை வைத்து கொண்டு ஆடும் பொழுது அவளுடைய உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் சக்தி பீடங்களாக இருக்கின்றன என்றும் ஒவ்வொரு புராணங்கள் சொல்கின்றன. அப்போ ஒவ்வொரு புராணம் ஒரு ஒரு மாதிரியா சொல்லுதேனா நடந்த விஷயம் உண்மை. தக்ஷன் யாகத்திற்கு சென்றால் அங்கே அவளை மதிக்கவில்லை. இதனால அம்பாள் சொல்றாளாம், யாரெல்லாம் கணவன் பேச்ச கேட்கலையோ உலகத்துல இருக்கிறவங்களாம், நீ என்ன தாட்சாயணி மாதிரி கணவன் பேச்ச கேட்காதவளா அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன்னா இறைவன் அந்த யாகத்திற்கு போகணுமா வேண்டான்னு சொன்னார். இல்ல, என்னுடைய தந்தை பாசம் என்னை அழைக்கின்றது என்று சென்றவள் உமாதேவி. அதனால் எங்கே கணவன் சொல்லை மீறிவிட்டவள் என்பதால் உலகத்தவர் எதற்கு உதாரணமாக அம்பிகையை காட்டுகிறார்கள்? இப்ப கூட பாருங்களேன், கருணையா யாராவது வந்து நமக்கு ஏதாவது உதவி பண்ணா என்ன சொல்லுவோம்? கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துனீங்க, அம்பிகை மாதிரி காப்பாத்துனீங்க. யாரோ பெரிய அம்மா நமக்கு உணவு பசிக்கும் பொழுது கொடுத்தா நீங்க தான் பார்வதி, எவ்வளோ பாசமா வந்து கொடுக்குறீங்க. பணம் கொடுக்குறாங்கன்னு எங்க குழந்தை படிப்புக்கு நீங்க தான் மகாலட்சுமி, எங்க குழந்தைக்கு வந்து கல்விக்காக பணம் கொடுக்குறீங்க. யாராவது ஃப்ரீயா நமக்கு ஏதாவது கத்து கொடுத்தா சரஸ்வதி மாதிரி வந்து கத்து கொடுக்குறீங்களே, இப்படின்னு நல்ல உதாரணங்களுக்கு நம்ம இறைவியெல்லாம் அழைப்போம்.
ஆனா உமாதேவிக்கு என்ன பிரச்சனை? இப்ப யார் வீட்டுல எந்த மனைவி பிரச்சனை பண்ணாலும் இந்த உதாரணத்திற்கு உமாதேவியை அழைக்கிறார்களாம். என்ன நீ கணவனை எதிர்த்து எதிர்த்து பேசுற, நீ என்ன தாட்சாயணி மாதிரி நடந்துக்கணும்னு பாக்குறியா? சில இடத்துல என்ன கணவனோட சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போற, தாட்சாயணி மாதிரியா நீ அப்படின்னு தேவையில்லாத விஷயங்களுக்கு என்ன போய் உதாரணம் காட்டும் விதமாக என்னுடைய வாழ்க்கை மாறிவிட்டதுன்னு அவள் ரொம்ப அழும் பொழுது அப்ப இறைவன் சிரிப்பதற்கு காரணம், தட்சன் தான் என்ற அகந்தையில் உன்னை மகளாக கேட்டான், நான் கையேந்த வேண்டும் என்று. ஆனா இப்ப இந்த சிந்தனை உனக்கு எதற்கு வருகிறது தெரியுமா? எதற்கு? நீ இன்னொரு தடவை ஒருத்தருக்கு பிறக்க போற. பார்வதி பயந்துட்டாளாம். என்னது இன்னொரு தடவை? ஆமா, என்னங்க ஏதோ வருத்தமா இருக்கு, பேரு சுமையா இருக்குன்னா மறுபடியும் வீட்டை விட்டு அனுப்புறீங்க. இல்ல இல்ல, இந்த பார்வதின்னு நான் சொன்னாலும் இந்த பார்வதின்ற நாமமே அம்பிகைக்கு இனிமேதான் வரப்போகுது. அம்பிகையை நோக்கி ஒருவர் தவம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனா மறுபடியும் போய் நான் பிறக்கணுமா, இன்னொருத்தருக்கு மகளா? இந்த தந்தையே என்னை நிராகரித்து விட்டால் அதனால் வந்த பழிச்சொல் அல்லவா இந்த தாட்சாயினி என்ற நாமம்னு சொல்லும் பொழுது இறைவன் சொல்றார், இல்ல, இவன் அகந்தையில் ஆணவத்தில் அல்ல, உருகி உருகி ஒரு வேண்டும் பக்தன் உன்னை அழைக்கின்றான், அவனுடைய தவ வலிமைதான் உனக்கு இந்த பெயர் சுமையாக இருக்கின்றது என்ற எண்ணத்தை கொடுத்துள்ளது என்று சொல்கின்றார். அப்படியா அப்படின்னு அவள் சிந்திக்கின்றாள். யாராக இருக்கும் அம்பிகையை மகளாக வர வேண்டும் என்று வேண்டினது என்பதை தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.